ஐயோ எங்க சித்தப்பா இட்டு போய் என்ன பண்ணிக்கிறான்னு தெரியலையே. ஏய் சீக்கிரம் வாடியே.
இரியா வர, அப்படியே டாம் டூம்னு குதிக்கிறேன்.
நைட்டு எல்லாம் எங்க சித்தப்பா என்ன பண்ணானுங்கன்னு தெரியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி.
முழுகல்பா முழுகல்பா, உன்னை நம்பி தானே ஐயா விட்டு போனேன். மாமா மாமா எங்க போனேன்னு தெரியல மாமா.
இது என்ன கேட்டுன்னு வந்தா?
ஏ நீ போ சொல்லு, எவனா எங்க போறேன்னு கேட்பான். அப்புறம் தண்ணி எடுத்துன்னு அப்படின்னு சொல்லுவேன். இதை எடுத்துன்னு வந்தேன்.
உஷாராங்கிற. ஐயோ எங்க சித்தப்பா என்ன பண்ணானுங்க தெரியலையாடி.
எங்க அண்ணன் மாடசாமி போய்க்குது, என் மாமாவுக்கு ஒன்னும் ஆகாது.
அந்த குதிரை முக்கை எங்க பத்துன்னு மேலானுங்கிறான். ஏய் உக்காரி போலாம்.
நைனா அங்க பாரு, murugesan அவங்க பொண்டாட்டி எங்கேயோ போறாங்க.
டேய் முருகேசா,
ஐயோ இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே. என்னடா
எங்க போற?
போச்சு தண்ணி குடி. என்னடா?
ஐ சொய் உண்டு முஞ்ச, எங்க போறேன்னு தானே கேட்டாங்க, என்ன என்னடான்ற?
ஏய் போகும்போது எங்க போறேன்னு கேட்டா விளங்குமாடா.
அப்ப எங்க இருந்து வருவ?
டேய் முன்சாமி, உனக்கும் உன் பிள்ளைக்கு அவள் தான், ஒழுங்கா போயிடுங்க.
ஐயா எங்க போறேன்னு தானே கேட்டேன், ஆளுக்கு மாத்தி மாத்தி திட்டினீங்க.
இவங்கிட்ட என்ன சொல்றது, எங்க சித்தப்பனை தேடுறதுக்கு போண்டா.
சித்தப்பனா? யாரு?
எங்கன்னா பிட் பாக்கெட் அடிச்சுட்டு ஜெயில இருந்து வந்து கேஸா இருக்கும்.
ஏய் விஷப்பாட்டுல அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ. எங்க சித்தப்பண்ணு பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
அடிங்கன்னா விஷ மாட்டேன்றா, கைத்த முடிச்சு போட்டுருவேன்.
டேய் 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 டேய்
ஏய் போட்டுறியா? எங்க வீட்டுக்காரர் போட்டுறியாடா நீ?
பெரிய இவரு இவரு.
டேய் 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 உர்றா.
ஏய் ஒன்னும் பண்ண முடியாதுடா எங்க வீட்டுக்காரர் நீ.
ஏய் கூத்தன ஒரு கும்னு.
ஐயா மூஞ்சி பரவாதுக்கா, உனக்கு போய் சப்போர்ட் வந்த மாதிரி நானு.
டேய் யாரா உங்க சித்தப்பா?
ஏய் சொல்லுகிறீங்களா பரமசிவ சித்தப்பா வெளியில இருக்கிறான்.
என்னது வெளிநாடு சித்தப்பா வந்துட்டாரா?
ஆமாண்டா வந்துட்டாரா. அவர் யாரோ கட்டி மூட்டாங்கடா.
எனக்கு ஒரு பங்களாவோ ரெண்டு கோடி பணமும் தரேன்னாரு.
ஐயா அது மூஞ்ச பாரு, ஐப்போ மூஞ்ச. பணத்துக்கோசம் இப்படி அழியறீங்களா?
அழிற கிளிறன்னா அவள் தான் தெரிஞ்சுக்கோ.
ஏய் ஒத்துக்கிட்டியா? அதானே உண்மை.
சரி யாரு கத்தின்னு போனாங்க என்ன தெரியுமா உனக்கு?
தெரியலடா முஞ்சாமி.
எங்க அண்ணன் மாடசாமி வந்துக்குது, கண்டுபிடிக்க.
எது மாடசாமி வந்துட்டானா?
போய்க்கிறேனே எப்படியாவது கண்டுபிடிச்சிடுறேனே.
யோ நைனா, இவங்க சித்தப்பா திட்டு பையனா இருக்கும் நைனா. இந்த கதைலாம் நம்மளுக்கு எதுக்கு, வா நம்ம போலாம்.
டேய் டேய் என்னடா போயிடுறீங்க?
வேற என்ன பண்ண சொல்ற?
ஏய் எங்க சித்தப்பனை தேடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா.
Please help me.
Please help Miya?
டேய் டேய் ஹெல்ப் பண்ணலாம்டா.
ஹெல்ப் பண்ணா நீ தான் மாட்டிப்ப.
டேய் அது எப்படிடா மாட்டிப்பான், மாடசாமியும் இருக்கிறான்.
அந்த குதிரை முக்க எதுக்குமே லாய்க்கு இல்லையா, சொல்றத கேளு.
நான் சொல்றதை நீ கேளுடா, நான் தான் உங்க அப்பன். டேய் நீ இப்படி போ, நாங்க இப்படி போறோம், வாடா.
டேய் முஞ்சாமி அங்க எங்கன்னா இருந்தா போன் பண்ற எனக்கு.
நான் பாத்துக்கிறேன்டா, போன் அடிக்கிறேன்.
முருகா அல்லா ஜீசஸ் எங்க சித்தப்பாவை காப்பாத்து.
என்ன இது வேலை வேலைக்குதா? என்ன புளிக்குதா? மாப்பிள மாப்பிள ஏந்திரு மாப்பிள.
நான் மாமா
இங்க பாருடா, மூஞ்சில வெள்ளை வெள்ளையாக்குதா. நக்கி பார்த்தா புளி பாக்குதுடா. நாடா
கபடி இது மாமா.
நாடா சொல்ற கப்படிக்குதா?
காக்கா கக்கா மாமா. அது
காக்காவா?
மாமா நேற்று நைட்டு பத்து நீ நைட் ஆயிடுச்சு மாமா. வா மாமா தாத்தா தேட போலாம்.
வேடா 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 தேடலாம்.
தூங்கி நிக்கிற அந்த கிழட்டு பையன் எழவே இல்லை. என்ன பாஸ் பண்ணலாம்?
தூங்கட்டு உடம்பா.
ஏய் நீயா பாஸ்? நான் தான் பாஸ்.
பாஸ் அவர் எங்க போனார்? ஆளே காணோம்.
பத்திர பேப்பர் வாங்கினார் போகிறாரு. கையெழுத்து வாங்கிடலாம் பெருசுக்கிட்ட இருந்து.
பாஸ் செம்ம ஐடியா பாஸ், நம்ம பணக்காரனா ஆக போறோம்.
பாஸ் எங்களெல்லாம் கை விட்டுற மாட்டீங்களே?
யோ நம்மளாம் சேர்ந்து பண்றோம்யா, உங்களுக்கும் பங்கு இருக்குது.
எனக்கு
உனக்கு கொய்யாக்காய் விற்கிற ஆயா இருக்குது. என்ன பாக்குற? கொய்யாக்காய் கூடியோடு எத்தனை சொல்றேன்.
சொன்னா சரி.
பாஸ் ரொம்ப பசி எடுக்குது, ஏதாவது சாப்பிட கிடைக்குமா?
எனக்கு தான் பசி எடுக்குது. சரி வர இருங்க.
இருப்பா நானும் வரேன்.
வாயா.
நல்ல நல்ல எலும்பா போட்டு மட்டன் பிரியாணி வாங்க பாஸ்.
யோ ஒழுங்கா பாத்துக்கியா.
நோ நம்ம கரெக்டான இடத்துக்கு தான் வந்து மாட்டிருக்கோம். இனி நம்ம லெவலே வேற மாதிரி ஆக போகுது.
கரும்பு பூச்சா நாதாரி பல்லே தேய்க்கல நீ.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆயா மூறா ரெண்டு கிலோமீட்டர் வரையும் நாத்தடிக்கும் போலுக்குதுடா பாவி.
ஒண்ணும் வரலையா?
எனக்கு தாண்டா இது வந்து கொஞ்சம் அவுத்து விடுங்கடா.
நோ பாக்கிறதுக்கு பாவமா இருக்குது, அவுத்து விடலாமா?
என் குடும்பத்துல யாரும் இந்த மாதிரி வேலை பண்ணதில்ல, என்ன போய் கை வைக்க சொல்றியடா?
இந்த கரும்பு அங்கே அந்த கை வைக்கிற?
நீ தானே இது வருதுன்னா?
அது வந்துடா வேட்டி அவுத்து விடுவியா? என்ன அவுத்து விடுற, நான் போயிட்டு வரேன்.
உன்னை அவுத்து விடக்கூடாது எங்க பாஸ் சொல்லிட்டு போயிருக்காங்க.
யாரு அவனுங்க பாஸ்?
கண்டுபிடிக்கவே முடியாது, ஏன்னா நாங்கெல்லாம் முகத்துல துணி போட்டுன்னு இருக்கோம்.
துணி போட்டுனுக்கிறீங்களா?
நான் மூஞ்சில துணி இல்லனா?
ஆமா இல்ல ஆனா உன் முகத்துல துணி இல்லடா.
மாட்டினப்போ. ஐயோ
ஏன்டா உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டேன், அவுத்து விடுங்களாண்டா.
நோ பாக்கிறதுக்கு பாவமா இருக்குது, அவுத்து விட்டுலாமண்ணா?
பாவம் புண்ணியம் பார்த்தா தொழில் பண்ண முடியாதுடா. Dangerous flow.
டேய் அவனுங்க என்ன குடுக்குறேன்னானுங்களா? நான் அது விட பத்து மடங்கு தரேன்டா, அவுத்து விடுங்கடா.
பத்து மடங்கா? உண்மையாவா?
ஆமாண்டா, நான் வெளிநாட்டு சித்தப்பாடா, என்கிட்ட நிறைய காசு இருக்குதுடா.
வெளிநாட்டு சித்து பண்ணது காசு அதிகமா இருக்கும், அப்ப இருக்கும் கொடுத்துருவோம்ல.
கிட்ட கிட்ட வந்து பேசாதடா, கோமா ஸ்டேஜுக்கு போற மாதிரி நாத்து அடிக்குதுடா.
நோ அதான் சொல்றாப்புல, ஏன்னா கிட்ட கிட்ட வந்து பேசுற?
சரி இந்த பாரு, அதெல்லாம் அப்புறம் பார்த்தலாம். நான் ஒண்ணுக்கு உட்காரணும் பண்ணியே.
ஆமாண்டா, அதான் சொல்லுகிறேன், முட்டுதுடா.
நோ கொஞ்சம் அவருண்ணா போயிட்டு வரட்டும்.
சரி அவுத்துலடா.
தப்பிச்சு ஓடலாம் மட்டும் பிளான் பண்ணாத பெருசு, நாங்க ரொம்ப மோசமானவங்க.
அப்படி ஓடுன அவ்வளவுதான்.
புரியுதா? நான் மூணு கொலை பண்ணிருக்கேன்.
மூணு, நான் முப்பது.
கண்டாவி, உன் வாய் நாத்தத்துல செத்துருவோம் போலுக்குதுடா.
சரி போயிட்டு வா, டக்குன்னு வந்து போறாங்க.
நோ, இவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி இவர் பணத்தை புடிங்கிடலாம்.
கம்முனு, அவங்களுக்கு தரலன்னா அதான் ஐடியா.
ரொம்ப தொலைவு போகாத பெருசு.
நான் பாத்துக்கிறேன், நீங்க திரும்பி பார்க்காம திரும்புங்கடா.
பெருசு கூச்சப்படுது, திரும்பிக்கலாம்.
இந்த காரம் பூச்சா நாலாயிரம் கையில இருந்து தப்பிக்கிறதுக்கு பெரிய பாடாக்குதுடா சாமி. ஐயோ ஐயோ, இவனுக்கிட்ட இருந்து தப்பிச்சுடா சாமியா.
டேய் என்னடி இதா? ஐயோ மாடாக்குது, இறங்கி தேத்துறீ.
High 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 high
இறங்க. பா தேத்து. ஐயோ மாடுங்க வர நிறைய இருக்குதா.
high high. எல்லாம் அந்த முன்சாமியால் தாயா போகும்போதே எங்க போறேன்னு கேட்டான்.
தத்திரம் முடிஞ்சுது, அதனால தாண்டி வந்துச்சு. பாரு, அப்படியானா சித்தப்பனை கட்டி போட்டு வச்சுக்கிதானே.
எங்கய்யா இருளோன்னுக்குதாயா. ஹை
இங்கதான் கட்டி கட்டி போட்டு வச்சுதான்னு தெரியல அடியா, பொதார் அடங்குது அடியா. சித்தப்பா, ஓ சித்தப்பா,
மாமா, ஏ மாமா,
யாரும் காணுமே, இவ்வளோனுக்குதா. தனியே இருக்குதுடி வீடு, எங்கன்னா ஆச்சி வச்சுக்கிறேன்னு தெரியல.
போய் உள்ள போய் பார்க்கலாம்.
இவ்வளோனுக்குது அடியா. எப்பா எப்பா
மாமா மாமா
எப்பா எப்பா, யாருமே காண மாட்டிய.
மாமாவே காணுமே, எங்கேயுமே காணுமே. எங்க எடுத்து போய் வாட்சி போட்டுருக்காங்கன்னு தெரியலையே.
எங்க அச்சு வச்சுக்கிறானுங்களோ? நான் என்னமோ பணக்காரன் ஆகிப்போலான்னு பார்த்தனே, போச்சே.
அப்பா, யாராவது எங்க மாமனாரை பார்த்தா சொல்லுங்கப்பா.
ஏம்பா யாராவது எங்க சித்தப்பா இருந்தா சொல்லுங்கப்பா.
அண்ணே கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க.
நீ நான் புதுசா சொல்ல போறா?
எழுபது பர்சன்டோட பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கேஷ்பேக் ஆஃபரா தரேன், சந்தோஷமா வாங்கிட்டு போங்க.
திருப்பதி என்னய்யா நீ பாட்டு ஆஃபர் மேல ஆஃபர் கொடுக்குற, எப்படியா கட்டுப்படி ஆகும்?
அண்ணே லாபத்தை குறைச்சிட்டு வாடிக்கையாளர் அதிகமாக்குவோம்னே, நமக்கு வாடிக்கையாளர் தானே முக்கியம்.
இந்த வாசனை உனக்கு வருதாடா மண்டியா? டேய் மண்டியா.
சார், ஒரு வெடி கூட வெடிக்காம இருக்காது, தரமா இருக்கும் சார்.
அண்ணே இது மட்டும் ஆஃபர் இல்லைண்ணே, இன்னும் நிறைய இருக்கு நம்மகிட்ட.
வேற என்ன ஆஃபரா?
ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வெடி வாங்கினா ஒரு பேக் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துட்றேண்ணே.
சூப்பரா.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்கினா ஒரு பேக்கு அதோட ஒரு அறுபது சாட்டு வேற ஃப்ரீயா தரோம்ண்ணே.
ஐயோ, இது டபுள் சூப்பரா.
ஏம்பா என்ன ஆஃபருக்கு மேல ஆஃபர் குத்துங்கிற, என்ன தாமா உன் கதை? நாங்களாம் வியாபாரம் பண்றதா வானாவா?
அண்ணே தரமான வெடியை வச்சு நியாயமான முறையில விற்பனை பண்ணுங்க, நீங்களும் வியாபாரம் கரெக்டா பண்ணலாமே.
ஏன்பா எல்லாரும் அஞ்சாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வாங்க முடியாது, கொஞ்சம் கம்மி ரேட்டு வாங்குறதுக்குலாம் எப்படிப்பா?
பண்ணிக்கலாம்னே, மூவாயிரம் ரூபாய்க்கு கூட வெடி வாங்கிக்கலாம்.
அதுக்கு ஏதாவது ஆஃபர் இருக்குதா?
மூணாயிரம் ரூபாய்க்கு நிறைய கொடுப்பாங்க. அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஆஃபர் கேட்டுக்கிறீங்க.
அண்ணே மூவாயிரம் ரூபாய்க்கு இருக்குண்ணே.
மூணாயிரம் ரூபாய்க்கு என்னப்பா ஆஃபரு?
அண்ணே மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம கடையில பில்லு அடிச்சாலே போதும். உங்க பேரை சீட் எழுதி போட்டு குலுக்கல் முறையில பத்து பேத்துக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி கொடுக்கலாம்னு இருக்கோம்.
எல்இடி டிவியா?
முதலாளி ஊந்துட்டாரு, இதுக்கு மேல நான் தான் முதலாளி.
டேய் மண்டியா, தொலைச்சி புடுவ தொலைச்சி.
முதலாளி, பட்டாசு இங்கதான் வந்து வாங்கணுமா இல்ல நம்மளே அமுச்சு வச்சிருவோமா? அதையும் சொல்றேங்க முதலாளி.
அவசியமே இல்லை. அவங்க என்ன பட்டாசு வேணும்னு நம்மளுக்கு போன் மூலியமா சொன்னாலே போதும், நம்மளே செலக்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்டுறலாம் அவங்களுக்கு.
முதலாளி, அதான் நம்ம வெப்சைட் இருக்குல்ல, அதுல கூட போய் அவன் பட்டாசு செலக்ட் பண்ணிக்கலாம்ல.
ஆமாண்ணே, நம்ம பாக்கியா crackers டாட் காம்னு வெப்சைட்டே இருக்கு. நீங்க அந்த லிங்க் செலக்ட் பண்ணி கூட அதுலயே நீங்க வெடி செலக்ட் பண்ணிக்கலாம்.
எப்பா இப்பதான்ப்பா கரெக்டான இடத்துக்கு வந்துக்கிறோம், இல்லைன்னா இந்த தது முஷம் ஏமாத்திட்டு இருப்பான்ப்பா.
முதலாளி, deepavali க்கு இன்னும் ஒரு மாசம் இருக்குது, இவ்வளவு சீக்கிரமே பட்டாசு வாங்கிடுவாங்களா?
இப்பவே புக் பண்ணாதான் அவங்களுக்கு குறிப்பிட்ட தேதிக்குள்ள நம்ம அனுப்ப முடியும். அதனால தான் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம புக்கிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கேட்டீங்களாப்பா? இதுக்கு மேல தெளிவா சொல்ல முடியாது, எல்லாரும் போன் பண்ணி order புக் பண்ணுங்க.
பாக்கியா கிராக்கர்ஸுக்கு கால் பண்ணுங்க. இந்த வருஷ deepavali ய சிறப்பா கொண்டாடுங்க.
விநாயகர் சதுர்த்தில இருந்து விஜயதசமி வரையும் தாங்க இந்த ஆஃபர், மறக்காம புக் பண்றேங்க.
இந்த deepavali யை ஹாப்பியா கொண்டாடுங்க.
எல்லாருக்கும் அட்வான்ஸ் deepavali.